தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து சில வினாக்களும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். முதலாவது கேள்வி, இயேசு கிறிஸ்துவுக்கும் யோவான் ஸ்நானனுக்கும் வயது வித்தியாசம் எவ்வளவு? ஏ 1 வருடம் வித்தியாசம், பி 10 மாதம் வித்தியாசம், சி 10 வருடங்கள் வித்தியாசம், டி 6 மாதம் வித்தியாசம். இதற்கு சரியான விடை டி 6 மாதம் வித்தியாசம். இந்த விடைக்கான ஆதார வசனம் லூக்கா 1:36. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இரண்டாவது கேள்வி, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் எப்படி இருக்க வேண்டும்? ஏ உண்மை உள்ளவர்களாக இருங்கள், பி பழுதற்றவர்களாக இருங்கள், சி ஒழுக்கம் உள்ளவர்களாக இருங்கள், டி பரிசுத்தராக இருங்கள். இதற்கு சரியான விடை டி பரிசுத்தராக இருக்க வேண்டும். இந்த விடைக்கான ஆதார வசனம் 1 பேதுரு 1:15. மூன்றாவது கேள்வி, இயேசுவை சிலுவையில் அறைய கொண்டு போகப்பட்ட கொல்கதா என்னும் இடத்தின் அர்த்தம் என்ன? ஏ கபாலஸ்தலம், பி வாசஸ்தலம், சி இரத்த நிலம், டி பெத்தானியா. இதற்கான சரியான விடை ஏ கபாலஸ்தலம். இந்த விடைக்கான ஆதார வசனம் மார்க்கு 15:22. நான்காவது கேள்வி, உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் எப்படி இருக்க வேண்டும்? ஏ பரிசுத்தராயிருங்கள், பி நீதிமானாக இருங்கள், சி உத்தமனாக இருங்கள், டி சன்மார்க்கனாக இருங்கள். இதற்கு சரியான விடை ஏ பரிசுத்தராயிருங்கள். இந்த விடைக்கான ஆதார வசனம் லேவியராகமம் 19:2. ஐந்தாவது கேள்வி, நம் அறியாமை உள்ள காலங்களில் தேவன் எப்படி இருந்தார்? ஏ கண்டுகொள்ளாமல் இருந்தார், பி காணாதவர் போல் இருந்தார், சி மன்னிக்கிறவராக இருந்தார், டி அன்பாக இருந்தார். இதற்கு சரியான விடை பி காணாதவர் போல் இருந்தார். இந்த விடைக்கான ஆதார வசனம் அப்போஸ்தலர் 17:30. ஆறாவது கேள்வி, மேரிபாவின் தண்ணீரை பற்றிய காரியத்தில் கீழ்ப்படியாமல் போனபடினால் நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கிற தேசத்தில் அவன் பிரவேசிப்பதில்லை என்று யாரை சொன்னார்? ஏ ஆரோனை சொன்னார், பி மோசேயை சொன்னார், சி சிமியோனை சொன்னார், டி யோவானை சொன்னார்.
இதற்கு சரியான விடை பி மோசேயை சொன்னார். இந்த விடைக்கான ஆதார வசனம் எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். ஏழாவது கேள்வி, இருமனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் எப்படி இருக்கிறான்? ஏ தெளிவில்லாமல் இருக்கிறான், பி குழப்பத்தோடு இருக்கிறான், சி நிலையற்றவனாக இருக்கிறான், டி செய்வதறியாது இருக்கிறான். இதற்கு சரியான விடை சி நிலையற்றவனாக இருக்கிறான். இந்த விடைக்கான ஆதார வசனம் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். எட்டாவது கேள்வி, யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிக்கப்பட்டேன் என சொன்னது யார்? ஏ தீத்து, பி தீமோத்தேயு, சி பவுல், டி பர்னபா. இதற்கு சரியான விடை சி பவுல். இந்த விடைக்கான ஆதார வசனம் 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். God bless you.